மண்ணிற்கும் மக்களுக்கும் வணக்கம். சட்ட பஞ்சாயத்து இயக்கம் வழங்கும் எங்கே செல்கிறது மக்கள் வரிப்பணம் பகுதி மூன்று. பகுதி மூன்றோட முதல் காணொலியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்ககத்தின் கீழ் வழங்கப்பட்டு வரும் பிழைப்பூதிய விவரத்தை விரிவாக பார்த்தோம். இந்த காணொலியில பள்ளி கல்வித்துறையின் கீழ் பணியிடை நீக்கத்தில் இருக்கும் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் பிழைப்பூதியம் பற்றிய விவரத்தை காண்போம். தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வெளிச்சத்திற்கு வரும் தரவுகள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது, இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆகிய ஆண்டுகளில் பள்ளி கல்வித்துறையின் கீழ் பணியிடை நீக்கத்தில் இருக்கும் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பிழைப்பூதியத்தின் ஒரு சில துளி மக்களே, இதோ உங்கள் பார்வைக்கு. திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டார கல்வி அலுவலகத்திற்கு உட்பட்ட தகவல்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நான்கு ரூபாய் என இந்த மூன்று ஆண்டுகளில் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக ஐந்து லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி இருபது ரூபாய் வழங்கப்பட்டு உள்ளது. தருமபுரி மாவட்டம் மொரப்பூர் வட்டார கல்வி அலுவலகத்திற்கு உட்பட்ட தகவல்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இரண்டு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ரூபாய், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இரண்டு லட்சத்தி மூவாயிரத்தி இருநூற்றி பதினோரு ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டார கல்வி அலுவலகத்தின் கீழ் கிடைத்த தகவல்கள். இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் அறுபத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி இரண்டு ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது.
கோயம்புத்தூர் மாவட்டம் மாவட்ட கல்வி அலுவலகம் தொடக்க கல்வி கோயம்புத்தூர். இந்த மாவட்ட கல்வி அலுவலகத்தின் கீழ் கிடைத்த தகவல் படி இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது, இருபது இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆகிய ஆண்டுகளில் தலா மூன்று லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டார கல்வி அலுவலகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் எண்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்டார கல்வி அலுவலகம் பெண்ணாகரம் ஒன்றியத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் பணியிடை நீக்கம் செய்யப்படும் தொடக்க பள்ளி தலைமை ஆசிரியர் ஒருவருக்கு மட்டும் ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் மாதந்தோறும் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு வருகிறது. தருமபுரி மாவட்டம் வட்டார கல்வி அலுவலகம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய், இரண்டாயிரத்தி இருபதில் ஒன்பது லட்சத்தி முப்பத்தி நான்காயிரத்தி இருநூற்றி முப்பது ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பத்து லட்சத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பதிமூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி மூன்று ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் ஓலக்கூர் ஒன்றியம். இந்த ஒன்றியத்துல இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது, இருபது இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆகிய ஆண்டுகளில் வருடந்தோறும் மூன்று லட்சத்தி பதினைந்தாயிரத்தி இருநூற்றி நாற்பது ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை வட்டார கல்வி அலுவலகத்தின் கீழ் கிடைக்கப்பெற்ற தகவல் படி இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி வட்டார கல்வி அலுவலகத்தின் கீழ் கிடைக்கப்பெற்ற தகவல்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது, இருபது இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் தலா இரண்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாயும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி வட்டார கல்வி அலுவலகம் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயும் பணியிடை நீக்கத்தில் இருக்கும் அரசு ஊழியர்களுக்கு பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் வட்டார கல்வி அலுவலகத்தின் கீழ் கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் பதினைந்தாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் நான்கு லட்சத்தி பதினோராயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் நான்கு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி நான்கு ரூபாய் பணியிடை நீக்கத்தில் இருக்கும் அரசு ஊழியர்களுக்கு பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டார கல்வி அலுவலகத்தின் கீழ் திருக்கோவிலூர் ஒன்றியத்தின் கீழ் கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது, இருபது இருபத்தி ஒன்று ஆகிய ஆண்டுகளில் தலா ஏழு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி நான்கு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் ஏழு லட்சத்தி பதினான்காயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் அரசு காமு சுப்பராய முதலியார் மேல்நிலை பள்ளியிலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ள தகவல். இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஐந்து லட்சத்தி தொன்னூற்றி ஆறாயிரத்தி நானூற்றி பதினான்கு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் ஏழு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி பனிரெண்டு ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலகம், காஞ்சிபுரம் மாவட்ட கல்வி அலுவலர் இடைநிலை, காஞ்சிபுரம் மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி அவர்களால் வழங்கப்பட்ட தகவலின் தொகுப்பு. இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் ஏழு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒரு ரூபாய், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் பதினான்கு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்று ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் பதினைந்து லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது.
காஞ்சிபுரம் மாவட்டம் மாவட்ட கல்வி அலுவலகம். காஞ்சிபுரம் மாவட்ட கல்வி இடைநிலை அலுவலக பணியாளர்கள் மற்றும் இந்த அலுவலகத்தின் கீழ் இயங்கும் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் பிழைப்பூதிய விவரம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் ஆறு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஏழு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் ஏழு லட்சத்தி எழுபதாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி இரண்டு ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியம் வட்டார கல்வி அலுவலகத்தின் கீழ் கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் இரண்டு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டு ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் முதன்மை கல்வி அலுவலகம் குளச்சல் தொடக்க கல்வி. இந்த பகுதியில இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஐந்து லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி தொன்னூற்றி ஏழு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் எட்டு லட்சத்தி தொன்னூற்றி நான்காயிரத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டார கல்வி அலுவலகத்தின் கீழ் கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் நான்கு லட்சத்தி ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் நான்கு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒரு ரூபாயும் பணியிடை நீக்கத்தில் இருக்கும் அரசு ஊழியர்களுக்கு பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. மதுரை மாவட்டம் வட்டார கல்வி அலுவலகம் மதுரை கிழக்கு. இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் இரண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி மூன்று ரூபாய், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஆறு லட்சத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் மூன்று லட்சத்தி அறுபத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது ரூபாய் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட அரசு ஊழியர்களுக்கு பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது.
மதுரை மாவட்டம் தா வாடிப்பட்டி வட்டார கல்வி அலுவலகம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுல மூன்று லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்கு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் மூன்று லட்சத்தி முப்பதாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் நான்கு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி வட்டார கல்வி அலுவலகத்தின் கீழ் கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்கள்: இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஒரு லட்சத்தி தொன்னூற்றி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஒன்பது ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு உள்ளது. திருச்சி மாவட்டம் முசிறி வட்டார கல்வி அலுவலகம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி முப்பது ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் இரண்டு லட்சத்தி தொன்னூற்றி ஐந்தாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்று ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை மாவட்ட கல்வி அலுவலகம் இரண்டாயிரத்தி இருபதுல மூன்று லட்சத்தி எண்பதாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆறு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நான்கு ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய் என பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஒன்றியம் வட்டார கல்வி அலுவலகத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி வட்டார கல்வி அலுவலகம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் மாதந்தோறும் நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் மாதந்தோறும் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் மாதந்தோறும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நாற்பது ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு வருகிறது.
பொள்ளாச்சி மாவட்டம் கிணத்துக்கடவு வட்டார கல்வி அலுவலகம் கிணத்துக்கடவு ஒன்றியம் சார்பில் கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்கள்: இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் எழுபத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஐந்து லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி நானூற்றி பன்னிரண்டு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் ஆறு லட்சத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் வட்டார கல்வி அலுவலகத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி இரண்டு ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டார கல்வி அலுவலகத்திலிருந்து கிடைக்கப்பெற்றிருக்கும் தகவல்கள்: இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் இரண்டு லட்சத்தி தொன்னூற்றி ஒன்பதாயிரத்தி நூற்றி தொன்னூற்றி எட்டு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒரு ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக பணியிடை நீக்கத்தில் இருக்கும் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு உள்ளது. சேலம் மாவட்டம் கொளத்தூர் வட்டார கல்வி அலுவலகத்தின் கீழ் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் எண்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் வட்டார கல்வி அலுவலக ஆளுகைக்கு உட்பட்ட பள்ளிகளில் பணிபுரிந்து பணியிடை நீக்கத்தில் இருக்கும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் பிழைப்பூதிய விவரம்: இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஐந்து லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் பதினான்கு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி எண்பது ரூபாய் என பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக பூஜ்ய பங்களிப்பில் பெற்றுள்ளார்கள்.
விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் வட்டார கல்வி அலுவலகத்தின் கீழ் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் நான்கு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி நூற்றி எண்பத்தி நான்கு ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. சேலம் மாவட்டம் மேச்சேரி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் நடுநிலை பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்களின் தற்காலிக பணி நீக்க காலத்தில் வழங்கப்பட்டு வரும் பிழைப்பூதிய விவரம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் நான்கு லட்சத்தி அறுபதாயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு ரூபாய், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் நான்கு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய் என வழங்கப்பட்டு உள்ளது. சேலம் மாவட்டம் தாரமங்கலம் வட்டார கல்வி அலுவலகத்திலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்கள்: இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபதில் இரண்டு லட்சத்தி தொன்னூற்றி நான்காயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரண்டு லட்சத்தி தொன்னூற்றி நான்காயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்கு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஜனவரி முதல் ஏப்ரல் மாதம் வரை ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நான்கு ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் மாவட்ட கல்வி அலுவலகத்திலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்கள்: இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் முப்பத்தி எட்டாயிரத்தி எழுபத்தி இரண்டு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஐந்து லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் ஐந்து லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு உள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வட்டார கல்வி அலுவலகம். திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி ஒன்றியத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் பிழைப்பூதியமாக இரண்டு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி பதினெட்டு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது.
திருப்பூர் மாவட்டம் வட்டார கல்வி அலுவலகம் திருப்பூர் வடக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் மூன்று லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரத்தி நூற்றி பத்து ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் நான்கு லட்சத்தி அறுபத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் ஒரு லட்சத்தி தொன்னூற்றி இரண்டாயிரத்தி அறுநூற்றி இருபது ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. திருச்சி மாவட்டம் கல்லூரி கல்வி இணை இயக்ககத்திலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்கள்: இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூறு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் தொன்னூற்றி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டார கல்வி அலுவலகம் எறையூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி பணியிடை நீக்கத்தில் இருக்கும் திரு பி கே குமார் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது, இருபது இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆகிய ஆண்டுகளில் தலா ஒரு லட்சத்தி எழுபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டார கல்வி அலுவலகத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் தொன்னூற்றி நான்காயிரத்தி முன்னூற்றி பதினேழு ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் வட்டார கல்வி அலுவலகம் தண்டாரம்பட்டு இங்கு இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் எண்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐந்து ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. விழுப்புரம் மாவட்டம் களக்காடு வட்டார கல்வி அலுவலகத்திலிருந்து கிடைக்கப்பெற்றுள்ள தகவல்கள்: இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் ஐந்து லட்சத்தி தொன்னூற்றி ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றில் ஐந்து லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி இரண்டு ரூபாயும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் ஐந்து லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஆறு ரூபாயும் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது.
விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் வட்டார கல்வி அலுவலகத்தின் கீழ் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் பணியிடை நீக்க பிழைப்பூதியமாக வழங்கப்பட்டு உள்ளது. தமிழகத்தின் பள்ளி கல்வித்துறையின் கீழ் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது, இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆகிய மூன்று ஆண்டுகளில் மட்டும் ஒரு சில வட்டார கல்வி அலுவலகங்களுக்கு கீழ் வழங்கப்பட்டு வரும் பிழைப்பூதியத்தின் கூட்டுத்தொகை நான்கு கோடியே பத்து லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாய். எனில் இந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னும் பின்னும் அனைத்து வட்டார கல்வி அலுவலகங்களுக்கு கீழ் பணியிடை நீக்கத்தில் இருக்கும் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் பிழைப்பூதியத்தின் கூட்டுத்தொகை எவ்வளவாக இருக்கும் என்பதை மக்களே நீங்களே சிந்தித்து பாருங்கள். பள்ளி கல்வித்துறை மற்றும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்ககத்தின் கீழ் வழங்கப்பட்டு வரும் பிழைப்பூதியத்தின் ஒரு சில துளிகளை பார்த்தது போலவே தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம், வீட்டு வசதி வாரியம், இன்னும் பிற துறைகளில் வழங்கப்பட்டு வரும் பிழைப்பூதிய விவரத்தை இந்த நிகழ்ச்சியின் அடுத்த காணொளியில் தவறாமல் காணுங்கள். சட்ட பஞ்சாயத்து இயக்கம் வழங்கும் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வெளிச்சத்திற்கு வரும் தரவுகள் தொடரும். நன்றி.